Hi friends, welcome to our channel V P Pets and Vlog. இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயத்துல வந்து ஒரு பதினோரு கிலோமீட்டர்ல சாவடிப்பாளையம் அப்படின்ற ஒரு ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து ஒரு இருபது ஃபேன்சி வெரைட்டி புறாலாம் வச்சு ப்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். ஃபார்ம் நேம் வந்து ஈஸ்வர் ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ஃபார்ம் டீட்டெயில் தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்துல பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் போற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
Hi friends, welcome to our channel V P Pets and Vlog.
நான் வணக்கம்ண்ணா.
நான் வணக்கங்கண்ணா.
நம்ம பண்ணையோட நேம், பண்ணை எங்க அமைஞ்சிருக்குன்னு அப்படியே சொல்லுவாங்க.
நம்ம பண்ணையோட பேர் வந்து ஈஸ்வர் ஃபார்ம்ஸுங்க. இது நம்ம காங்கேயம் பக்கத்துல ஒரு கிராமத்துல இருக்கிறேங்க.
ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்கண்ணா.
காங்கேயம் வட்டங்க, திருப்பூர் மாவட்டங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா,
எத்தனை வருஷமா அந்த புறா வச்சு வளர்த்துட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பத்து வருஷமா ஃபுல் டைமா பண்ணிட்டு இருக்கிறேங்க.
பத்து வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தீங்களா இல்லை இந்த வேலை தான் மெயின்?
இல்லைங்க, நம்ம படிச்சது ஃபுல்லாமே திருப்பூர் காமன் ஃபீல்டுக்கு தான் படிச்சிருக்கோங்க.
ஓகே ஓகேங்க.
படிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஒர்க் போயிட்டுங்க. நம்ம இதே ஃபுல் டைமா பாத்துக்கலான்ட்டு வந்துட்டோமுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா,
மொத்தம் எத்தனை வெரைட்டி புறாண்ணா நம்ம கிட்ட இருக்கு?
நம்மகிட்ட இப்ப கைவசம் ஒரு இருபத்தஞ்சு வெரைட்டி இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா,
புறா வளர்க்கணுன்ற ஆசை உங்களுக்கு எப்படிண்ணா வந்துச்சு?
ஆனா முதல்ல அப்பாவே அப்பா கொஞ்சம் வச்சிருந்தாருங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
அப்பா கூட சேர்ந்து நம்ம பழகினதுல ஒரு பழகிட்டோமுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா,
எந்த எந்த இடத்துல இருந்தா இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? கலெக்ஷன் நிறைய வச்சிருக்கீங்க, அதனால எந்த எந்த இடத்துல இருந்தா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
ஆனா இது பார்த்து ஆமாங்க. ஆனா இது நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சியில பெரிய பெரிய பண்ணை இருக்குங்க. அது நம்ம கேரளாவுக்கு நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ ஓகேங்கண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
அவங்கள்ட்ட அப்படியே கலெக்ஷன் பண்ணாதுங்க எல்லாமே.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ கஸ்டமர் இதை பார்த்துட்டு உங்ககிட்ட கால் பண்ணி கேட்குறாங்கண்ணே, அவங்களாம் டிரான்ஸ்போர்ட் பண்ண முடியுங்களா அவங்களால?
சரி, ஆனா பண்ணிடலாங்க. நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாமே அவ்வளோக்கு பண்ணிட்டு தான் இருக்கோங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
கவர்மெண்ட் பஸ் எந்த ஏரியாக்கெல்லாம் இருக்கோ நம்ம ஏரியா திருப்பூர்ல இருந்து எல்லா பக்கத்துக்கும் பஸ்ல வச்சு விட்டுருவோங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
ஆமா,
மினிமம் இத்தனை பேர் எடுக்கணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா, இல்லை ஒரு பேர் கேட்டாலுமே கொடுப்பீங்களாண்ணே?
ஆனா ஒரு பேர் கேட்டாலுமே கொடுப்போங்க.
ஒரு பேர் கேட்டாலுமே கொடுப்பீங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா,
இப்போ ஜென்ரலாக புறா வளர்க்குறவங்களுக்கு இப்போ சிக்கு வாங்கிட்டு போறாங்கண்ணே, நீங்க எத்தனை மந்த் சிக்கான கஸ்டமர் கொடுப்பீங்க?
சரிங்க.
கஸ்டமர் கை கொடுப்பீங்க?
ஆனா நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு வெள்ளி ரெண்டு வெள்ளி பண்ணி தான் குஞ்சு கொடுக்குறோங்க.
அதான் அந்த கல்லினா எத்தனை மந்த்? நான் ஒரு கல்லி வளர்த்து எத்தனை மாசம் ஆகும்?
ஆனா எத்தனை வந்து ஒரு ஒரு கல்லிங்க ஒரு கல்லிங்கிற பதினெட்டு நாளுங்க.
பதினெட்டு நாள். ஓகே ஓகேங்க.
ஆமாங்க, ஒரு பத்து கல்லிங்க நூத்தி ஐம்பது நாளுங்க. ஆறு மாசம் கணக்கு வருங்க.
ஆ ஓகே ஓகேங்க.
ஒரு புறா நார்மலா பிரீடா இருக்கு ஆறு மாசம் ஆகுங்க.
ஆறு மாதம் ஆகும்.
சிக்கல இருந்து பெருசா வரைக்கும் ஆறு மாசம் ஆகுங்க. ஒரு சின்ன வெரைட்டி முஸ்கி சாட்டின் அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் ஒரு எட்டு கல்லிலேயே முட்டை வச்சிருங்க.
ஆ ஓகே ஓகே.
கொஞ்சம் பெரிய வெரைட்டி எல்லாமே ஒரு பத்து கல்லி ஆயுதம் முட்டை வைக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்க.
ஆறு மாசம் எடுத்துக்கோங்க.
ஆறு மாதம் எடுத்து.
ஆமா,
ஓகே ஓகே. இதுக்கு ஃபுட்டெல்லாம் எந்த மாதிரி ஃபுட்டு கொடுப்பீங்க?
ஆனா நாங்க இப்ப கொடுத்துருக்கிறது பாத்தீங்கன்னா கம்பு, சோளம்ங்க, கோதுமைங்க, அப்புறம் இந்த கோழி தீவனம்னு சொல்லுவாங்க பெல்லட்டுங்க, அது கொடுக்குறேங்க.
ஆ ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகேங்க.
அது இல்லாம பாத்தீங்கன்னா பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, கொள்ளு, இது மூணு கொடுக்குறாங்க.
இது எப்படி இதெல்லாம் ஊற வச்சு கொடுப்பீங்களா இல்லை அப்படியே வைப்பீங்களாண்ணா?
இல்லைங்கண்ணா, எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துருவாங்க.
எல்லாத்தையும் கலந்து அப்படியே வச்சுடுவீங்க.
ஆமாங்க, இந்த பாசிப்பயிறு இந்த தட்டைப்பயிரெல்லாம் மட்டும் கொஞ்சம் ரேஷியோ கம்மியா கொடுப்போங்க. ஏன்னா இல்லை நமக்கு காஸ்ட் வைஸ் ஒன்றும் கட்டுப்படி ஆகாதுங்க.
ஆ ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகேங்க.
அதனால இதெல்லாம் நம்ம கம்பு, சோளம், கோதுமையெல்லாம் ஒரு ஒரு கிலோ போட்டோம்னாங்க அந்த பாசிப்பயிறு தட்டைப்பயிறு இந்த மிக்ஸ் வந்துட்டு ஒரு அரை கிலோ போடுவாங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆ,
இதுக்கு தண்ணி எத்தனை நாளைக்கு ஒரு டைம் தண்ணி சேஞ்ச் பண்ணுவீங்க?
ஆனா நாங்க தினமுமே தண்ணி எடுத்து மாத்திடுவோங்க.
ஓகேங்கண்ணா. அதில் ஏதாவது மெடிசன் கலந்து வைப்பீங்களா எப்படின்னு?
ஆனா இது எப்படின்னா நான் வாரத்துல ஒரு ரெகுலரா ஃபாலோ பண்றது எப்படின்னா வாரத்துல மூணு நாள் ஏதோ ஒரு மெடிசனுங்க. மெடிசன் மீன்ஸ் மல்டி விட்டமினுங்க, இந்த வைமரலுங்க, ஆஸ்டோவெட்டுங்க, இந்த குரோவி பிளக்ஸுங்க, புரோட்டன், அது மாதிரி வார வாரம் கலந்து வச்சு ஒன்னொன்னு வைப்போங்க.
ஆ ஓகேங்கண்ணா. ஆ ஆ ஓகே ஓகேங்கண்ணா. ஆ ஓகே ஓகேங்க. ஆ ஓகே ஓகேண்ணா.
சப்போஸ் நம்ம கிளைமேட் மாறிச்சுன்னா இந்த ஆக்சி டெட்ராசைக்ளின் பவுடர் இருக்குதுங்க, அது லிட்டருக்கு ஒரு கிராம் போட்டு தண்ணியில வச்சிருவாங்க.
ஆ ஓகே ஓகே.
அந்த மாதிரி ரெகுலரா ஒரு மூணு நாள் நம்ம மெடிசன் கொடுப்பாங்க.
ஓகே ஓகே.
அப்புறம் நாலு நாள் நார்மல் வாட்டருங்க, மறுபடியும் மூணு நாள் அப்படி அப்படி ரொட்டேஷன்ல பண்ணிக்குவாங்க.
ஓகே ஓகேண்ணா. புறாங்களுக்குனா என்ன மாதிரி டிசீஸ்லாம் வரும்?
ஆனா இது பொதுவாக பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்சுனால ஒரு டைம் நோய்கள் வருதுங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பேசிக்கா சளி பிடிக்குங்க. அதுக்கு நம்ம இந்த டாக்ஸி சைக்கிளுங்க, இந்த அலாசெட் பெட் டேப்ஸுங்க, மெரிக்கும் டேப்லெட்ஸ் எல்லாம் இருக்குதுங்க.
ஆ ஓகேண்ணா.
அதெல்லாம் கொடுத்து ஒரு மூணு நாள் கொடுத்தா சரியாயிருங்க.
ஆ ஓகே. ஆ ஓகேண்ணா.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுல புறால பெரிய நோய்ங்கிறத பார்த்தீங்கன்னா தலை சுத்துன்னு ஒரு நோய் வருங்க. அது பேசிக்கா இந்த கூண்டு வராதுங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
நம்ம வெளியிருந்து வாங்கும்போது அவங்க ஏதாச்சும் கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம பண்ணைக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குங்க.
ஆ ஆ
தலை சுத்துற நோயெல்லாம் வந்துச்சுன்னா காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க.
ஓகே ஓகேண்ணா.
மேக்ஸிமம் எல்லாமே இறந்துருக்குங்க. அது சீக்கிரமா ஸ்ப்ரெட் ஆகி கொண்டுருக்குங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஆ
மற்றபடியா பார்த்தீங்கன்னா பேசிக்கான வெரைட்டிஸ் எல்லாமே பேசிக்கான நோய்கள் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிடலாமுங்க. இது மேக்ஸிமம் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா தொண்டையில கேன்சர் வருங்க, வெள்ளை கலர்ல தொண்டை கலர் இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபிளாசல் டூ ஹண்ட்ரட் டேப்லெட் இருக்குங்க. அது ஒரு ஹாஃப் டேப்லெட் உடச்சு தண்ணியில கரைச்சி ஊத்துனோம்னா ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் கொடுத்தோம்னா சரியாயிருதுங்க.
ஆ ஓகேங்கண்ணா. அது சிம் சிம்டம்ஸ் எப்படிண்ணே இருக்கும்? அது வந்துச்சுன்னா எப்படிண்ணே கண்டுபிடிக்கிறது?
ஆனா தொண்டை பார்த்தாலும் வீங்குற மாதிரி தெரியுங்க. தீவனம் சாப்பிட முடியாம இருக்குங்க, குஞ்சுக்கே ஊட்ட முடியாம இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே.
நம்ம வாயை நீக்கி லைட்டா பார்த்தோம்னா தொண்டையில வெள்ளை கலர்ல கட்டி மாதிரி வந்துருக்குங்க.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு பாத்தீங்கன்னா ஃபிளாசல் டூ ஹண்ட்ரடுங்க அப்படின்னு ஒரு மாத்திரை இருக்குங்க.
ஆ ஓகேண்ணா.
அதை ரெண்டா உடச்சுங்க, அதுல நம்ம தண்ணியில கரைச்சி டியூப்ல வச்சு வாய்க்குள்ள அடிச்சு விட்டுறணுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
ஒரு அஞ்சு நாள் கொடுத்தோம்னா அது உள்ள அப்படியே பழுத்து சரியாயிருங்க.
ஆ ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
ஆமா.
அது எ- எல்லாத்துக்குமே வருமா, இல்லை ப்ரீடிங்ல இருக்கிறதுக்கு வருமா, இல்லை நார்மலாக இருக்கிறதுக்கு மட்டும் வருமா, எப்படி?
ஆனா இல்லையா, சிக்ஸுக்கு மட்டும்தான் வருங்க. குஞ்சுக்கு ஆமாங்க, ஒரு இருபது நாளுக்கு குஞ்சுலாம் மேக்ஸிமம் வருங்க.
சிக்ஸுக்கு மட்டும் தான் வரும்.
அதுக்கு மேல இருக்கிற குஞ்சு இருக்குங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
நம்ம பார்த்தாலே தெரியும் தொண்டை கொஞ்சம் வீங்குற மாதிரி இருக்குங்க. நம்ம பார்த்து ஒரு டிசிப்ளினா ஒரு அஞ்சு நாள் கரெக்டாக கொடுத்தோம்னா ரெடி ஆயிருங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதெல்லாம் நோயின்னு பார்த்தீங்கன்னா அம்மா வருங்க. சீசன் மாறிச்சுன்னா அம்மா வருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே.
இல்லைன்னா வேற பக்கம் நம்ம புறா வாங்கினோம்னா அவங்க அம்மையோட வச்சிருந்தாங்கன்னா அது மூலமா கூட நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகுங்க. அம்மா வந்துச்சுனாலும் நம்ம கூண்டை விட்டு போறதுக்கு ரொம்ப லேட் பண்ணுவோங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகேண்ணா.
ஆனா ஓரளவுக்கு இந்த நம்ம வேப்பந்தழைங்க, கல்லுப்பு, மஞ்சள் பொடி இது மூணு அரைச்சிங்க. இப்போ அந்த புண்ணு மேல அப்பி விட்டோம்னா ஓரளவுக்கு ஒரு பத்து குஞ்சு எட்டு பத்துக்கு எட்டு குஞ்சு காப்பாத்திடலாங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா.
அம்மையும் அஹ், சின்ன இதுக்கு தான் வருங்களா, இல்லை இப்போ அடல்ட் பேருக்கே வருங்களா?
ஆனா இல்லைங்களா, அம்மா ஃபுல்லா குஞ்சு தான் வருங்க.
கொஞ்சம் எங்களுக்கு தான் வரும்.
ஆமாங்க, குஞ்சு ஓரளவுக்கு இரு பொங்கு முளைச்ச குஞ்சுக்கு தான் வருங்க. அதுல இருந்து ஒரு வேளை ரெண்டு குஞ்சு குஞ்சு கூட வருங்க.
ஆ ஓகேங்க. ஆ ஓகே.
இல்ல அம்மையிலேயும் ரெண்டு வேலை இருக்குதுங்க. சும்மா சின்ன அம்மா மாதிரி சிறு சிறுசா ஒண்ணு ரெண்டு வரும், அது சரியாயிருங்க.
ஆ ஓகே ஓகே.
அது பெரிய அம்மா டைப்ல ஒண்ணு வருங்க, காலெல்லாம் ஃபுல்லா வந்துருங்க.
ஓகே ஓகேண்ணே.
அது ரெடி பண்றது கொஞ்சம் கஷ்டமுங்க.
ஆ ஓகே
ரெடி ஆனாலுமே ஒரு ரெண்டு மாசம் ஆயிருங்க, ஃபுல்லா கியூரா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஆமா.
இது வராமல் தடுக்கிறதுக்கு ஏதாவது பண்ண முடியுமாண்ணே?
ஆனா இது வராம தடுக்கிறதுக்குன்ட்டு ஒண்ணும் இல்லைங்க. நம்ம மேக்சிமம் புதுப்புறா எடுத்தோம்னா குவாரண்டைன் வச்சுக்கணுங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
எங்க புறா எடுத்து யார்கிட்ட இருந்து எடுத்தோம்னாலுமேங்க நம்ம வீட்டுல இருந்து ஒரு நூறு அடி தள்ளி ஒரு ஷெட்டு வச்சுக்கணுங்க. ரெண்டு மூணு கூண்டு வச்சுக்கணுங்க.
ஆ ஓகேங்க.
அதுல வச்சுட்டுங்க குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மாசத்துக்காவது புறாவை தனியா வச்சிருக்கணுங்க.
ஓகே ஓகேங்க.
அதுக்கப்புறம் தான் நம்ம பண்ணைக்கிலே கொண்டு வரணுங்க. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அம்மா பிரச்சனைங்க, அந்த கண் வலின்னு சொல்லுவாங்கங்க, கண்ணுல வீங்கி இருக்குங்க, தண்ணி வந்துட்டே இருக்குங்க, அந்த அந்த கம்ப்ளைண்ட்டுங்க, இந்த தலை சுத்தி எந்த நோயுமே வராதுங்க.
ஓகே ஓகேங்க. ஆ ஆ ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேங்க.
ஃபர்ஸ்ட் குவாரண்டைன்ல பார்த்து ஒரு மாசம் தனியா வச்சுங்க, ரெடி பண்ணி தான் நம்ம கூட்டுக்கு கொண்டு வரணுங்க.
ஆ ஓகேங்க. ஓகே ஓகேங்கண்ணா.
அப்படி பண்ணா எந்த நோய் வராதுங்க.
இந்த கேஜிலாம் செட் பண்ணி எவ்வளோ நாள் ஆச்சு? எவ்வளோ செலவாயிடுச்சு அந்த கேஜி செட் பண்ணுறதுக்கு?
ஆனா நாங்க கொஞ்சம் அதிகமா பண்ணியிருக்கோங்க. இது நாங்க ரொம்ப நாளா இருக்குங்காட்டி இந்த ஃபீல்ட்ல இருக்க போறோம்னு சொல்லி நல்லா பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கேஜ் இப்போ அடிச்சு மூணு வருஷம் ஆச்சுங்க. இது நம்ம அடிக்கும்போது ரெண்டு லட்சம் நாற்பதாயிரம் அடிச்சதுங்க.
ஆ ஓகேங்க.
இது இல்லாம சிங்கிள் கூண்டு நிறைய வச்சிருக்கோங்க.
ஆ ஓகேண்ணே.
மொத்தமா கூண்டுக்குன்னே பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு ஏழு எட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. கூண்டோட அளவு என்ன என்ன சைஸ்ல? ஒவ்வொரு பார்ட்டிஷனும் என்ன சைஸ்லண்ணே இருக்கும்?
ஆனா இது நம்ம மினிமம் புறாக்கு பாத்தீங்கன்னா மினிமம் சைஸ் ரெண்டு ரெண்டா போடணுங்க. இந்த சின்ன வெரைட்டி இந்த முஸ்கி சாட்டு அந்த மாதிரி காலில் முடி கம்மியா இருக்கிற வெரைட்டிஸ்க்கெல்லாம் ரெண்டு ரெண்டே போதுங்க.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்க.
அதுக்கு அதோட கொஞ்சம் பெருசு போகும்போது நம்ம மூணுக்கு ரெண்டு வச்சிருக்கோங்க. அதோட பெரிய இந்த ஃபேன்டைல கிங் அது மாதிரி வெரைட்டிஸ்னா மூணுக்கு மூணு ஹைட் ரெண்டு அடி வச்சிருக்கோங்க.
ஆ ஓகே ஓகேண்ணே.
அப்படி வச்சு நல்லா ஸ்பேசிஸா வச்சிருக்கோங்க.
ஓகே ஓகே ஓகே
இப்படி வச்சாதாங்க ஓரளவுக்கு நல்லா ப்ரீட் ஆகுங்க.
ஓகே. இது ஃபுட் ஐக்கு இந்த இதெல்லாம் வச்சிருக்கீங்களா? இந்த பேஸ்கெட் மாதிரி வச்சிருக்கீங்களா ஃபுட் ஐக்கு?
ஆமாங்க.
இதெல்லாம் எங்க இருந்து வாங்கினீங்க?
ஆனா இது திருப்பூர்ல நம்ம தெரிஞ்சவர் இருக்காருங்க, ராஜா சீரிஸ்ன்னு சொல்லி சனா பெட்ஸ்ன்ட்டுங்க.
ஓகே ஓகேங்க.
அவர் சேல் பண்ணிட்டு இருக்காருங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
நம்ம அவர்கிட்ட ரெகுலரா வாங்கிக்கிறோமுங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகே.
ஆமா.
இப்போ நம்ம கிட்ட புறா ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல இருக்கு? அதிகபட்சமா என்ன ப்ரைஸ்ல இருக்கு?
ஆனா நம்மகிட்ட குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்குங்க.
ஓகே, சிக்குங்களா?
சிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்துங்க ஒரு ஐயாயிரம் வரைக்கும் விற்கிற மாதிரி வச்சிருக்கோங்க.
ஆ ஓகேங்க. ஆ ஓகேங்க.
அதோட பேசிக்கான வெரைட்டிஸ் நாங்க பண்றது இல்லைங்க. நம்ம கமர்ஷியலா பண்றங்காட்டி சின்ன வெரைட்டிஸ் வச்சா கொஞ்சம் கட்டுப்படி ஆக மாட்டேங்குதுங்க.
ஆ ஆ ஆ ஓகேங்கண்ணா.
ஏதோ சிக்ஸ் ஒரு ஆயிரத்தி ஐநூறுல இருந்து இருக்கிற ஐட்டம் வச்சிருக்கோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா.
அதிகபட்ச சிக்கு ப்ரைஸ்னா நம்ம கிட்ட எவ்வளோண்ணா இருக்கு?
ஆனா நம்மகிட்ட இப்போ ஒரு ஐயாயிரம் வரைக்குமே இருக்குதுங்க. அப்புறம் ஒன்னு ரெண்டு வெரைட்டி குஞ்சு பத்தாயிரம் வெரைட்டிக்கு கூட இருக்குதுங்க.
ஆ ஓகே.
அதெல்லாம் கொஞ்சம் ரேரா தான் இருக்குங்க.
ஆ ஓகே ஓகே.
பேசிக்கா நம்மகிட்ட விற்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மூணாயிரம் நாலாயிரம் ஐட்டம் விற்கிற மாதிரி நிறைய வச்சிருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஆமா.
நம்ம கிட்ட அடல்ட்டு கிடைக்குமா இல்லை சிக்கு மட்டும் தான் கிடைக்குங்களாண்ணா?
ஆனா அடல்ட் ஓவர் டைம் கிடைக்குங்க. என்ன ரீசன்னா இந்த சிங்கிள் சிங்கிளா சிக் வந்துச்சுன்னா சேல் ஆகாதுங்க.
ஆ ஓகேங்க. ஆ ஓகே ஓகேங்க.
அதெல்லாமே வச்சிருப்போங்க. சப்போஸ் அதில் மேல் ஃபீமேல் கன்ஃபார்மா எக் வச்சுச்சுன்னா அது நம்ம ப்ரீடிங் பேராவே சேல்ஸ் பண்ணிடுவோம்.
ஆ ஓகேங்க. ட்ரேடிங் தரா சேல்ஸ்மேன். ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா.
நீங்கள் எந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்ல சேல் பண்ணீங்க? சோசியல் மீடியாவில் ஏதாவது இருக்கீங்களா எப்படின்னு?
ஆனா நம்ம ஃபுல்லா சோசியல் மீடியா தானுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்ஸ் இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகேங்கண்ணா.
அப்புறம் நம்ம மக்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சிருக்காங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லையும் பாத்துக்கிறாங்க. பிளஸ் ஃபேஸ்புக் வச்சிருக்கோம், இன்ஸ்டா வச்சிருக்கோங்க.
ஆ ஓகேங்கண்ணா. இன்ஸ் இன்ஸ்டா ஐடி என்னென்ன வச்சிருக்கீங்க? என்ன நேம்னு இருக்கு?
ஆனா இன்ஸ்டா ஐடி பார்த்தீங்கன்னா ஜெயகாந்த் ஈஸ்வர் ஃபார்ம்ஸ் அட் ஜெயகாந்தன் இருக்குங்க, அதுல இருக்குங்க.
ஓகே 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 ஓகேண்ணா. இது ப்ரைஸ் ரேஞ்ச் எப்போ மாறி மாறுமாண்ணா இல்லை இதே ப்ரைஸில் தான் இருக்குமாண்ணே?
ஆனா பிரைஸ் முன்ன பண்ண மாறிட்டே இருக்குங்க. இப்ப பாத்தீங்கன்னா சி சி மார்க்கெட்டே பாத்தீங்கன்னா கொரோனாக்கு அப்புறம் விழுந்தது மார்க்கெட்டுங்க.
ஓகே ஓகேண்ணே.
இப்பதான் நல்லா ரேஸ் ஆகுதுங்க.
ஆ ஓகேண்ணே.
இப்போ ஆறு மாசம் நல்லா என்கொயரிஸ் நிறையவே இருக்குதுங்க. இப்ப சேல்ஸ் கூட நம்மகிட்ட பெருசா ஒன்றும் ஸ்டாக் இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணே.
அந்த அளவுக்கு நல்லா பிக்கப்பா இருக்குதுங்க.
ஆ ஆ ஓகே ஓகேண்ணே.
பிரைஸ் பாத்தீங்கன்னா சீசன் பொறுத்து மாறுங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு ஓரளவுக்கு சேர்த்து போகுங்க.
ஆ ஓகேண்ணே.
அப்ப அடுத்த வருஷம் அதே அப்புறம் ஒரு ஐநூறாயிரம் கம்மியா போகுங்க. இப்ப நான் சொல்ற வெரைட்டிஸ் எல்லாமே இப்போ போயிட்டு இருக்க கரண்ட் மார்க்கெட் சொல்றேனுங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகே ஓகேண்ணே.
இதுவே பாத்தீங்கன்னா ஒரு ஐநூறாயிரம் ரெண்டாவது ஒரு ஆறு மாசம் கழிச்சு டிமாண்ட் அதிகமாயிடுச்சுன்னா ஐநூறாயிரம் சேர்ந்துருங்க.
ஓகே ஓகேண்ணே.
சப்போஸ் யாருமே கேட்கல, டிமாண்ட் கம்மியா இருக்குன்னா ஐநூறாயிரம் கம்மிஞ்சிருங்க. அதெல்லாம் பிரைஸ் அப்ப மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி மாறிட்டே இருக்குங்க.
ஓகே ஓகே. ஓகே ஓகேண்ணே.
ஆமாங்க.
மொத்தம் உங்ககிட்ட எவ்வளோ புறாண்ணா இருக்கும் இங்க?
ஆனா அரௌண்ட் நம்ம பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு ரூபா பக்கமா வச்சிருக்கோங்க.
ஓகேண்ணா. இந்த முந்நூறு புறாவுக்கு ஃபுட்டு காஸ்ட்னா ஒரு நாளைக்கு எவ்வளோண்ணே வரும்?
ஆனா ஒரு நாளைக்கு இல்லைங்கன்னா மாசம் ஒரு ஒரு இருபதாயிரம் ஆகுங்க.
இல்லை ஒரு மந்த்துக்கு எவ்வளோண்ணே வரும்? மாதம் இருபதாயிரம் வரும்.
இந்த ஃபுட்டுக்கு பிளஸ் இந்த மெடிசன் எல்லாம் கொடுக்குறோம், நம்ம மல்டி விட்டமின் வாங்கணுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா ஒரு இருபதாயிரம் குறைஞ்சி வச்சு ஆயிருங்க.
ஆ ஆமாம் ஆமாம். ஓகே ஓகேண்ணே.
ஆமா.
அந்த அளவு வருமானம் வருமாண்ணே இதில்?
ஆனா நாங்க ரொம்ப நாளா இருக்கட்டும் எங்களுக்கு வருமானம் வருதுங்க. நாங்க மாசம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பாக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணே. மாதம் ஐம்பதாயிரம்.
ஆமாங்க. நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் நிறைய பண்ணியிருக்கோங்க.
ஓகே ஓகே. ஆ ஓகே
அதனால எல்லாம் அதுக்கெல்லாம் சேர்த்துங்க ஒரு ஐம்பது ரூபாய் ஈஸியா பாக்கலாங்க. மார்க்கெட் நல்லா இருந்துச்சுன்னா அதுக்கு மேலே நல்லா வருங்க.
ஓகேங்கண்ணா. பண்ண வச்சிருக்க இடம் சொந்த இடங்களா?
ஆனா இது நம்ம சொந்த இடத்துல வச்சிருக்கோங்க.
ஆ ஓகே ஓகே.
ஆமா.
உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் எப்படிண்ணா இருக்கு? நீங்கள் மட்டும் இதில் பார்த்தீங்களா இல்லை ஃபேமிலி யாராவது சப்போர்ட் பண்ணுவாங்களாண்ணே?
ஆனா ஃபேமிலி நம்ம ஃபுல் சப்போர்ட்டுங்க. இப்போ நானும் அம்மாவை நானும் அம்மாவோட பாட்டு இருந்தாங்க.
ஃபுல் சப்போர்ட் இருக்காங்க.
இப்போ எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. மேரேஜ் ஆகி வீட்டுல ஒய்ஃபும் பாத்துக்கிறேன் அப்படிங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
நம்ம இதெல்லாம் இன்னொரு பண்ண வச்சிருக்கோங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகேங்கண்ணா.
அது கொஞ்சம் அங்க கொஞ்சம் கலெக்ஷன் இருக்குதுங்க.
ஆ ஓகே ஓகேண்ணா.
நம்ம எல்லாமே நான் அங்க பாத்துக்குவேன், வீட்டுல ஒய்ஃப் இங்க பாத்துக்குவாங்க. வீடு ஃபேமிலி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கிறது நான் இந்த அளவுக்கு பண்ண முடியுதுங்க.
ஓகே ஓகேங்கண்ணா. ஓகே ஓகேங்க.
இல்லைன்னா ஒருத்தர் பண்ணி இந்த பிசினஸ் சக்சஸ் பண்ண முடியாதுங்க. வீட்டுல ஃபேமிலி சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நல்லா ஜெயிச்சிடலாமுங்க.
ஆ ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா.
இப்போ ஜென்ரலாக புறா வளர்க்குறவங்க எல்லாமே புறா வந்து வெளியில விட்டு தானே வளர்க்குவாங்க.
ஆமாங்க.
காலையில திறந்து விட்ருவாங்க, அது வீட்டு பக்கத்துல அப்படியே சுத்திட்டு இருக்கும், திரும்ப சாயங்காலம் தான் வளர்க்குவாங்க, அந்த மாதிரி தான் வளர்ப்பாங்க.
ஆமாங்க.
இது ஃபேன்சி புறாவை நம்ம அந்த மாதிரி வளர்க்க முடியுமாண்ணே?
ஆனா இது சின்ன குஞ்சு வந்து பழக்கினா கண்டிப்பா பழ பழக்கலாங்க. ஆனா என்ன பிரச்சனை, நம்ம சாதா புறாங்க இந்த நாய் பூனை இந்த வரிச்சாளி ரகடுலாம் சொல்லுவாங்கல்லங்க, அது வந்து கொஞ்சம் ஈஸியா தப்பிக்குங்க.
ஓகே ஓகேங்க. ம் ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேண்ணே.
இதுக்கு அந்த அளவுக்கு ஃபிளையிங் கெப்பாசிட்டி கிடையாதுங்க. அவ்வளோ டக்கு டக்குன்னு பறக்க முடியாதுங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேண்ணே.
அதனால பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணே.
அதனால நம்ம ஒன்னா கேஜ் ப்ரீடிங் போட்டுக்கலாங்க. இல்ல நம்ம ஃப்ரீயா வளர்த்தணும்ட்டா இந்த ப்ளூ கலர் மீன் வலை வைக்கும் இல்லைங்களா, அதை வாங்கிட்டு பெருசா ஒரு பத்துக்கு பத்து மாதிரி போட்டுட்டுங்க அதுக்குள்ள விட்டு வளர்த்திக்கலாங்க.
ஆ ஓகேண்ணே. ஆ ஆமாங்க.
அதுதான் கொஞ்சம் ஈஸியா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
வெளியே விட்டா நிறைய மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க.
அதனால இதோட இதுல ஒரு இதுலயே நல்லா பறக்கிற வெரைட்டிஸ் இருக்குதுங்க. அது மாதிரி நம்ம வச்சு பண்ணலாம், ஓப்பன் விடலாங்க.
ஓகே ஓகேண்ணே.
மேக்ஸிமம் இந்த காலில் ஹெவி பூட்டு ஐட்டம் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஃபிளையிங் இருக்காதுங்க. அதை நம்ம மேக்ஸிமம் உள்ள வச்சு பண்றதா சேஃப்டிங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
ஆமாங்க.
இப்போ அதிகபட்சம் எத்தனை முட்டைண்ணா வைக்கும்?
ஆனா பூரா ரெண்டு மூட்டை தான் வைக்குங்க.
ரெண்டு முட்டை வைக்கும்.
ஒரு மூட்டை இன்னைக்கு ஈவினிங் வச்சுன்னா நாளைக்கு நாளைக்கு ஈவினிங் ஒரு மூட்டை வைக்குங்க.
ஓகே. இது அடைகாலம் வந்து எவ்வளோ நாள்ண்ணே இருக்கும்?
பதினெட்டு நாளுங்க.
பதினெட்டு நாள். ஓகே ஓகேண்ணே.
ஆமாங்க.
இப்போ பதினெட்டு நாள் அது அடை அடை பொரிச்சிருதுண்ணே.
சரிங்க.
பதினெட்டு நாள் சிக்கு பொரிச்சது. அது பேரண்ட்ஸ் வந்து சிக்கு எப்போண்ணே பிரிப்பீங்க?
ஆனா இது அடுத்த முட்டை வச்சிருங்க. ஒரு நாற்பத்தஞ்சு நாள் டு ஐந்து நாள் கேப்ல தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணே.
அடுத்த முட்டை வச்சோடனே பாத்தீங்கன்னா ஃபீமேல் ஒரு ரெண்டு நாள் ஃபீடிங் நிறுத்திடுங்க. அப்புறம் மேல் மட்டும் குஞ்சுகளுக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஓகே ஓகே.
அப்புறம் அடுத்த குஞ்சு பொறிக்கிற சமயத்துக்குள்ளேயே இந்த குஞ்சு பெருசாகி தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்குங்க.
ஆ ஓகே
நம்ம அடுத்த குஞ்சு பொறிக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் பேரண்ட்ஸ் வந்து பிரிப்பாங்க. இல்ல சப்போஸ் அதுவே ஒரு டைம் கொத்தி முடுக்குங்க குஞ்சுகளைங்க.
ஓகே ஓகேண்ணே. ஆ ஆ
அது மாதிரி தெரிஞ்சுனாலும் நாங்க பிரிச்சு போட்டுருவோங்க. அந்த குஞ்சு ஆட்டோமேட்டிக்கா செல்ஃபி எடுத்துக்கோங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
இப்போ இதுக்கு இதுக்கு நார்மல் புறாக்கு ஃபீட் கொடுக்குறாங்க தானே? சில பேர் இப்போ வீட்டில் புறா வளர்க்கலாம், கோதுமை அரிசி இந்த மாதிரி தான் போடுவாங்க.
ஆமா. ஆமாங்க.
அந்த மாதிரி இதுக்குமே போடலாமா இல்லை இதுக்கு கம்பெனி ஃபீட்லாம் கொடுத்துதான் ஆகணுமாண்ணே?
ஆனா இது கொஞ்சம் கலவை தீவனம் போட்டு ஆகணுங்க. நம்ம வெளியே வர போறோம்னா அது வெளியே எதுவும் சாப்பிட்டுக்குங்க.
ஆ ஓகே ஓகே. ஆ ஓகேங்கண்ணா.
காட்டுல இருக்கிற சின்ன சின்ன விதைகளை பொறிக்குங்க, களிமண்லாம் சாப்பிடுங்க.
ஓகே
இதுக்கு அந்த வாய்ப்பு இல்லாதங்காட்டி நம்ம இதுல போட்டுதான் ஆகணுங்க. ஒரு அஞ்சு வெரைட்டியா மினிமம் போடுற மாதிரி தான் குஞ்சு நல்லா வருங்க. இந்த கால் இழுத்துட்டு போறதுங்க, முட்டை கருவாகாம போற கம்ப்ளைண்ட் எல்லாம் வந்துருங்க. கம்மியா போட்டாங்க நல்லா போட்டு பார்க்கும்போது நல்லா வருங்க. இது தனியாக கிரிட் எல்லாம் கூட விக்குதுங்க. இந்த கல்லு மண்ணெல்லாம் போட்ட கிரிட் எல்லாம் விக்குதுங்க.
ஆ ஓகே.
அதெல்லாம் வாங்கி நான் வைக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரீடிங் கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ஓகே ஓகேண்ணே.
ஆமா.
புறா வந்து ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுவீங்களா எப்படிண்ணே? கண்டினியூஸா ப்ரீட் ஆகிட்டே இருக்குமா இல்லை ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணுவீங்களாண்ணே?
ஆனா நாங்க ஓரளவுக்கு ஆவரேஜ் ப்ரீடிங் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. வருஷமெல்லாம் ப்ரீட் ஆகிட்டே தான் இருக்குங்க.
ஓகே ஓகே
நாங்க ஓரளவுக்கு தொடர்ந்து ரெண்டு ரெண்டு செட்டு மூணு செட்லாம் ரெண்டு ரெண்டு குஞ்சா ஊட்டி வச்சுனாங்க. நாங்க முட்டையை மா ஒரு செட்டு மாத்தி விட்டுருவோங்க.
ஓகே
மாத்தி விட்டுட்டு சும்மா டம்மி இருக்குங்க, அதை போட்டு ரெஸ்ட் விட்டுருவோங்க.
ஓகே.
இல்ல ஒரு ஒரு குஞ்செல்லாம் ஊட்டிட்டு இருந்துச்சுன்னா நம்ம ரெகுலர் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாங்க.
ஓகே.
அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா நீங்க காஸ்ட்லி வெரைட்டிஸ் போக போக ரொம்ப சின்ன மூக்கு ஐட்டம்லாம் நம்மளுக்கு பாத்தீங்கன்னா குஞ்சு ஃபீடு பண்ணாதுங்க.
ஆ ஓகே.
நிறைய சும்மா எக் வைக்கும், அடை படுக்கும். ஆனா முட்டை குஞ்சு பொரிச்சு வளர்க்க தெரியாதுங்க.
ஓகே.
அதுக்கெல்லாம் நாங்க தனியா ஃபாஸ்டர் பேரண்ட் வச்சிருக்கோங்க. இந்த கிராஸ் புறாலாம் ந- நிறைய வச்சிருக்கோங்க.
ஆ ஓகே.
நம்ம இதோட முட்டை அதுல மாத்திங்க, அதுல எக்ஸ்ட்ரா ப்ரீடிங் பண்ணிக்கோங்க.
ஓகே ஓகே முட்டையை மாத்தி வச்சா அதை பொரிச்சு அதை காப்பாத்து.
ஆமாங்க. முட்டை அந்த டைமிங் நான் நோட் பண்ணி தான் வச்சிருக்கோங்க. இதோட டைமிங் அதோட டைமிங் ஒரு நாள் முன்ன பண்ண மேட்ச் ஆச்சுனாங்க அதுல வச்சு நம்ம எக்ஸ்ட்ரா ப்ரீடிங் பண்ணிக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமா.
கேஜில எத்தனை நாளைக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணுவீங்க?
ஆனா கேஜ் எல்லாமே அவ்வளவு ஃப்ரீயா தான் வச்சிருக்கோங்க. அதனால கொஞ்சம் பாத்தீங்கன்னா வ- வாரம் ஒரு ரெண்டு டைம் பண்ணிடுவோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆஹ் ஓரளவுக்கு நீட்டா தான் இருக்குங்க. இப்போ மந்த்லி ஒன்ஸ் நம்ம ஏதாச்சும் இந்த ஆன்டிபயோட்டிக் ஸ்ப்ரே அடிக்கலாம் கூட மந்த்லி ஒரு ஒரு டைம் எல்லாம் ரெண்டு டைம் அடிச்சு விட்டுருவோங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா, இந்த விருக்கனஸ் அடிக்கிறவங்க, ஆஹ் நம்ம இந்த குறசுல் அடிக்கிறவங்க, அதெல்லாம் தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரேயர் வச்சிருக்கோங்க.
ஆ
அது ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா இருக்குங்க.
ஓகேங்க. அது புறா மேல பட்டா எந்த ப்ராப்ளம் வராதா? இல்ல
ஆனா நாம சொல்றது எல்லாமே புறா மேல படலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கொஞ்சம் நம்ம தண்ணியா படாம கொஞ்சம் மிஸ்ட் மாதிரி வச்சுங்க.
ஓகே.
அப்படியே புறா மேல பட்டாலும் ஒண்ணும் பிரச்சனை இருக்காதுங்க.
ஓகே ஓகே
ஏன்னா புறா ஆரோக்கியமா தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
ஆமா.
புறாங்களுக்கு ரெஸ்ட் விட்டு ப்ரீட் பண்ணானா ரெஸ்ட் எந்த மாதிரிண்ணா கொடுப்பீங்க?
ஆனா நம்ம பாத்தீங்கன்னா நீங்க இந்த குஞ்சுகளுக்கு தீனி ஊட்டாத புறாக்கள் இருக்குதுங்க. தீனி ஊட்டிட்டு இருக்கிற புறாக்களுக்கு நம்ம ரெஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு டைம் ரெண்டு குஞ்சு தீனி ஊட்டிச்சுனாங்க. நெக்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா ரெண்டு குஞ்சு பொரிச்சுனா ஒரு குஞ்சு மாத்திடுவோங்க.
ஓகே.
வேற ஃபாஸ்ட் புறா வச்சிருக்கோம், அதுல மாத்தி இதுக்கு ரெஸ்ட் கொடு. ஒரு குஞ்சு விட்டுனா ரெஸ்ட் ஆயிக்கும், அதுவே ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகே
சப்போஸ் நம்ம தீனி ஊட்டாத புறாக்கள் இருக்குங்க, அது நம்ம ரெகுலர் முட்டை எடுத்தோம்னா ஃபீமேல்ஸ் வீக் ஆயிருங்க, தோகை முட்டை மாதிரி வைக்குங்க.
ஓகே ஓகேங்க.
அது மாதிரி வச்சு கம்ப்ளைண்ட் ஃபீமேல் அடி வாங்கிருங்க.
ஓகே.
அதுக்காக பாத்தீங்கன்னா நாங்க ஒரு ரெண்டு செட்டு முட்டையை மாத்துவோம், கேப் விட்டு மாத்திடுவோங்க.
ஓகே.
மாத்திட்டு ஃபீமேல்ஸ் அதே கூண்டுல விட்டுருவோங்க. மேல்ஸ் மட்டும் பிரிச்சு தனியா வச்சுக்குவோங்க.
ஓகே ஓகே
பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் இருபத்தி நாள் ரெஸ்ட் கொடுத்துருவோங்க. அப்புறம் மறுபடியும் ப்ரீடிங் போட்டோம்னா ப்ரீடிங் கம்ப்ளைண்ட் இல்லாம ரெகுலரா ப்ரொடக்ஷன் ஆகுங்க.
ஓகே
நம்ம தொடர்ந்து அதிகமா ஆசைப்பட்டு நிறைய முட்டை எடுத்தோம்னா ஃபீமேல்ஸ் அடி வாங்கிருங்க.
ஓகே
அது வர்ற குஞ்சுகளுமே பாத்தீங்கன்னா ஆரோக்கியம் பார்த்தாம தான் வருங்க. அதனால நம்ம ஃபுட் ஆகட்டும்ங்க, கொடுக்குற சப்ளிமெண்ட் ஆகட்டும், கிரிட்டுங்க எல்லாமே ப்ராப்பரா பண்ணா நீங்க வருஷம் ஒரு ஒரு ஆறு ஏழு செட்டு குஞ்சு நல்லா பார்க்கலாமுங்க.
ஓகே ஓகே.
ஆமா.
நம்ம ஏன்னா இப்ப சின்ன பசங்க எல்லாமே புறா வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க.
சரிங்க.
சின்ன பசங்க நிறைய பேர் புறா வளர்க்க ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா வீட்டுல விட மாட்டாங்க. புறா வளர்த்தா வீட்டுக்கு ஆகாது, அது கத்துறது வீட்டுக்கு ஆகாது, அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாங்க.
அதை பத்தின உங்க கருத்து என்னன்னு?
ஆனா அது இந்த காலத்துக்கு அது செட் ஆகாதுங்க. அது சொன்னது பாத்தீங்கன்னா இந்த கரண்ட் வெளிச்சம் லைட் வெளிச்சம் இல்லாத காலங்களா சொன்னதுங்க.
ஓகே ஓகேண்ணே. ஓகே ஓகேங்கண்ணே.
என்ன ரீசன் ஆகுங்க, அந்த புறா அணத்துற சவுண்டு பாத்தீங்கன்னா பாம்புகள் வருங்க.
ஓகே ஓகேண்ணே.
அது மாதிரி முதல்ல இப்பெல்லாம் நம்ம டவுனா மாறிட்டோம்ங்க. முதல்ல பாம்புகள் ஜாஸ்திங்க.
ஓகே ஓகேங்க.
அப்ப விளக்கு லைட் எல்லாம் இல்லாத காலத்துலங்க புறா சவுண்டுக்கு நம்ம பாம்புகள் கிட்ட வரும்போதுங்க நம்ம அந்த வழியா நடக்கும்போது நம்ம மிதிச்சிட்டோம்னா நம்மளை கொத்தி நம்ம செத்து போயிருவோங்க.
ம். ஓகே ஓகேங்க.
அதுக்காக சொன்னதானே புறா வீட்டுக்கிட்ட வச்சிருந்தோம்னா நம்ம வீட்டுக்காக சொல்ற என்ன ரீசன் ஆகுங்க, வீட்டுக்கிட்ட இருக்கும்போது பாம்புகள் வருங்க. நம்ம நைட்ல வெளிச்சம் இல்லாம போறப்பங்க மிதிச்சிட்டோம்னா நம்மளை கொத்திடும், அதனால நம்ம இறந்துருவோங்க.
ஆ
அந்த காரணத்துக்காக தான் சொன்னதை தவிரங்க புறா நாங்களும் வச்சுட்டு தான் இருக்கோம், நாங்க நல்லா தான் இருக்கோங்க.
ஆ ஓகே
நமக்கு தெரிஞ்ச நிறைய பெரிய பெரிய பண்ணையா வச்சிருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
அப்பா வளர்த்துறாங்க, பையன் வளர்த்துறாங்க, பேரன் வளர்த்துறாங்க, எல்லாம் வளர்த்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே ஓகேங்க.
அவங்க எல்லாமே நல்லா தான் இருக்காங்க. இந்த இதுல நமக்கு பெருசா நம்பிக்கை இல்லைங்க. எங்க வீட்டுல யாருக்கும் நம்பிக்கை இல்லைங்க. நம்ம ஜோசிக்கார சொன்னாலும் கேட்க மாட்டோங்க.
ஓகே ஓகேங்க.
அவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக சொல்லிட்டே இருப்பாங்க, ஏதோ குறை சொல்லுங்கிறதா சொல்லுவாங்க. நாங்க அதெல்லாம் நம்புறது இல்லைங்க.
ஓகே ஓகேங்க.
இந்த புறா அனுத்துன வீட்டுக்காக சொல்ற காரணம் இது பழைய காலத்துல இந்த லைட் வரலாத காரணம் தானுங்க.
ஓகே ஓகே. Light ஆ okay okay.
மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
Okay okay.
புறான்னா அது அனர்த்தம் தான் செய்யுங்க, அது அனத்தாம இருக்காதுங்க.
Okay. அதோட நேச்சரே அப்படிதான்.
அதோட நேச்சரே அதுதானுங்க.
ஓகே ஓகே.
அந்த இது ஒரு இந்த காரணம் ஒண்ணுதானுங்க. இந்த சவுண்டுக்கு கொஞ்சம் பாம்புகள் வர பார்க்குங்க. அதை நம்ம நைட்ல லைட் வச்சுலாம் டைம்ல போனோம்னா மிதிச்சிட்டோம்னா அது நம்மளை கொத்திருங்க.
Okay okay.
அதனால நம்ம இறக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க.
அந்த காரணத்துக்காக தான் வீட்டுக்கிட்ட வேணாம் அப்படி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னதுங்க. மற்றபடி இப்ப பாம்புகளே மிக குறைவா தான் இருக்குதுங்க.
ஓகே ஓகேங்க. ஓகே ஓகேங்க.
அதனால ஒன்றும் இது அச்சமெல்லாம் பெருசா இல்லைங்க. இங்க பெருசா இல்லைங்க, கிராமத்துல தான் இருக்கிறவங்க. பெருசா பாம்புகள் வர்றது இல்லைங்க.
ஓகே ஓகேங்க.
எப்பாவது ஒண்ணு ரெண்டு தான் வருங்க, அது ஒண்ணும் பிரச்சனை இல்லைங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா. அப்புறம் இந்த பாம்புகள் வராம இருக்கிறதுங்க நம்ம ரெகுலரா நீட்டா கிளீனா வச்சிருந்தாலே பெருசா வராதுங்க.
ஓகே ஓகே.
பொதுவாவே வாசம் இல்லாம வச்சுக்கணுங்க.
ஆ
அதுக்கு நம்ம நீங்க ஒரு நாள் ஒரு நாள் ரெகுலரா நல்லா கிளீன் பண்ணிட்டுங்க இந்த நம்ம ஆன்டிபயோட்டிக் மாதிரி இந்த சுண்ணாம்பு தண்ணி தெளிக்கிறது அது மாதிரி மட்டும் பண்ணிக்கலாமுங்க. இல்ல மெடிசன் அந்த போட்டக்ஸ் அந்த மாதிரி எல்லாம் அடிச்சு நல்லா கிளீனா வச்சிருந்தோம்னாலே மேக்சிமம் இந்த நோய்களும் வராதுங்க, இந்த பாம்பு தொந்தரவும் பெருசா இருக்காதுங்க.
ஓகே ஓகேங்க.
ஆமா.
புறா வளர்ப்புல உங்க பத்து வருட அனுபவத்தை சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிங்கண்ணா, நன்றி.